Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். உங்களுக்கு எந்த டீட்டெயில்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Not only civil, criminal, நீங்கள் எதுனாலும் கேட்கலாம். அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறோம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. Urgent cases of nuisance or apparent danger, C R P C section one forty ஃபோரில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னால் ஜென்ரலாக இந்த வேர்டை வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த செக்ஷன் அனௌன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து போலீஸ் ப்ரொடக்ஷன் எல்லா எந்த இடத்துல அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ இல்லை ஒரு ஸ்டேட்டு ஃபுல்லாவோ இல்லை என்டையர் இந்தியா ஃபுல்லாவோ, ஸோ என்ன ரீசனுக்காக இதை வந்து இஷ்யூ பண்ணுறாங்களோ அந்த பவுண்ட்ரிஸ்குள்ளே அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அந்த சமயத்தில் மக்கள் வந்து அனாவசியமாக வெளியில் வர முடியாது. தேவையற்ற அத்தியாவசிய தேவைக்கு இல்லாமல், அதாவது என்ன கண்டிஷன்றதையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கண்டிஷன் ப்ரீச் ஆகும்போது அதுக்கான பனிஷ்மெண்ட்டையும் சொல்லியிருப்பாங்க, இல்லை ஜென்ரல் பனிஷ்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் அடங்கியிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை யாருக்கு வந்து அதிகாரம் இருக்குது, யாரெல்லாம் இஷ்யூ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா district magistrate, subdivisional magistrate and then வந்து executive magistrate. So executive magistrate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்டர், அவர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணுன்றத எப்போல்லாம் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணும்னு டிசைட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூசன்ஸ் வந்து ரொம்ப டேஞ்சர் லெவலில் போயிட்டுருக்கு. இப்போது வெளியில் வந்து பொதுவாக வந்து பப்ளிக்காக சண்டை நிறைய நடக்குது. அப்போது அதில் வந்து பொது சேதம் வந்து நிறைய இருக்குது. இதை வந்து ஸ்டாப் பண்ணணும். முதல்ல வந்து ஒரு ஒரு நம்ம ஆல்ரெடி நம்ம இப்போ இந்த கோவிட் நைன்டீன் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு நோய் வந்து பரப்பக்கூடிய செயல் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்காகவும் அந்த இது போடப்படுகிறது ஒன் ஃபார்ட்டி ஃபோர். அதே மாதிரி ஸ்பீடி ரெசல்யூஷன், ஒரு இமீடியட்டாக ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் ஒரு பிரச்சனையிலிருந்து இல்லை ஒரு ஆர்ப்பாட்டத்திலிருந்து, அந்த மாதிரி சமயத்தில் கொண்டு வரும்போது ஸ்பீடி ரெசல்யூஷனுக்காக சுஃபிஷியன்ட் கிரவுண்ட், கரெக்டான கிரவுண்ட்னஸ் இருந்துச்சுன்னா, அப்போ நான் சொன்ன மாதிரி மெஜிஸ்ட்ரேட், சப்டிவிஷனல் மெஜிஸ்ட்ரேட் இல்லை எக்ஸிக்யூட்டிவ் மெஜிஸ்ட்ரேட் இந்த ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணி ஸ்பீடி ரெசல்யூஷனுக்காக இமீடியட் ப்ரிவென்ஷனுக்காகவும் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வருவாங்க. போலீஸை வச்சு இதை வந்து கொண்டு வருவாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டத்தின் மூலமாக. இந்த வந்து ரிட்டன் ஆர்டர் வந்து எழுத்து படிவமாக இந்த மூணு மெஜிஸ்ட்ரேட் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ இவங்க வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது எழுத்து மூலயமா ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதன் பேரில் போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்க. ஒருவேளை இது வந்து ஒரு பே ரொம்ப அர்ஜென்ட், அப்போ வந்து ஜட்ஜி வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ரிட்டன் லெட்டர் கூட இல்லாமல் இமீடியட்டாக அனௌன்ஸ் பண்ணி அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரையும் கொண்டு வரலாம். அதுக்கான ப்ரொவிஷனும் இந்த சிஆர்பிசி ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் இதுக்கான சொல்லியிருக்காங்க. இப்போ எப்பெல்லாம் வந்து one one forty one forty four பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஒரு அனாயன்ஸ் நடக்குது, இல்லை ஒரு நிறைய பேர் இன்ஜூர் பண்ணுறாங்க, பப்ளிக் டிரான்குவிட்டி நடக்குது, ரியாட் நடக்குது, அஃப்ரே அதாவது சச்சரவு, அதே மாதிரி ஹியூமன் லைஃப் சேஃப்டிக்கு ஒரு ப்ராப்ளம், இப்போ கோவிட் நைன்டீன் வந்த மாதிரி. ஸோ என்டாஞ்சரிங் ஹியூமன் லைஃபுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது அர்ஜென்ட் ஸ்பீடி ரிசல்யூஷனுக்காகவும் ப்ரிவென்ஷனுக்காகவும் ஸோ எழுத்துப்பூர்வமாக இல்லை எமி இமீடியட் ரிசல்யூஷனுக்கு ஓரல் பர்மிஷனும் மெஜிஸ்ட்ரேட் வந்து இதற்கான பர்மிஷன் கொடுக்கலாம். அதன் பேரில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இஷ்யூ பண்ணி இமீடியட் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு பர்டிகுலர் இண்டிவிஜுவல் ஒரு பப்ளிக் விசிட்டிங் பிளேசஸ், இப்போ ஒரு மால் இருக்குது, அங்கே வந்து பிரச்சனை நடக்குது, இமீடியட்டாக அந்த மாலை சுற்றி ஒரு ப்ரொடக்ஷன் போடணும், இல்லை ஒரு ஏரியாவில் போடணும், ஒரு டிஸ்ட்ரிக்டில் போகணும், ஒரு ஜோனில் போகணும், இந்த மாதிரியான வரும்போது அதுக்கும் அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கும் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலாம். சரி, இப்போ வந்து மெஜிஸ்ட்ரேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணும்ட்டு. எவ்வளோ நாளைக்கு இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை நீடிக்கலாம்னா not more than two month unless the valid reason. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் நினைக்கிறாங்க இந்த டூ மந்த்க்குள்ளே அந்த ஏரியாவில் கண்ட்ரோல் பண்ண முடியல, மேலும் வந்து வேணும்னு சொல்லலாம், அப் டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை நீடிக்கலாம். அந்த prevention danger of human life இல்லை ரியாட் ஆஃப் ரே நடக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதன் பேரில் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதுக்கும் மேலேன்ற போது அதுக்கான ரீசன் வந்து தெளிவர தெரிவிக்கணும். அந்த ரீசனின் பேரில் அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஓன் மோஷன், ஒருத்தர் வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாரு, இந்த மாதிரி, அதாவது ஒரு சங்கம் இருக்காங்க, இல்லை அசோசியேஷன் இருக்காங்க, பர்சன் இருக்காங்க, ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு இல்லை ஒரு ஊர் அமைப்பில் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த ஏரியாவில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து வேணும், ஒரு மிகப்பெரிய வந்து வன்முறை நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வேணும்னு கூட நீதிமன்றத்தில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வேணுன்றதை கூட முறையிடலாம். அது வந்து ஜட்ஜி வந்து பரிசீலனை பண்ணி அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருந்து அது வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை ரத்து பண்ணுறதுக்கும் இருக்குது, அலோவும் பண்ணலாம் based on the satisfaction of the charges whatever அந்த எவிடன்ஸ் வந்து கொடுக்கறது ஜட்ஜி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். இதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அவங்க ஓன் மோஷனில் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை எடுக்கலாம். அந்த ரீசன் எல்லாம் வந்து ப்ராப்பர் ஸ்பெசிஃபிக் கிரவுண்ட்னஸ் இருக்குது அந்த சமயத்தில் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை வந்து அவங்களும் வந்து இஷ்யூ பண்ணலாம். ஆன் அப்ளிகேஷன் பேர்லேயும் பண்ணலாம், இல்லை ஓன் மோஷன்லேயும் எடுக்கலாம், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கலாம், ஒரு நபர் வந்து கம்ப்ளைண்ட்டின் பேரில் அவங்க ஏரியாவில் பிரச்சனை இருக்குது, இப்போ என்ன பிரச்சனைன்றதை கோர்ட்டில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் அதுக்கான டீட்டெயில்ஸை வந்து சப்மிட் பண்ணும்போது அது வேணுன்றதை கேட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் அது ஜட்ஜி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் அந்த முறையிலையும் அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பண்ணலாம். அதன் based on the immediate public tranquillity நடக்கும்போது written or without written immediate ப்ரிவென்ஷனுக்காகவும் executive magistrate, subdivision magistrate, district magistrate இவங்க மூணு பேருக்குமே அதிகாரம் வந்து அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை இஷ்யூ பண்ண சொல்லி. பட் இது எல்லாமே டூ மந்த்துக்கு தான். அபோவ் that reasonable details இருக்கணும். அந்த ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டால் ஆறு மாதம் வரைக்கும் கூட ஒன் ஃபார்ட்டி ஃபோரை விதிக்க முடியும். ஸோ இது எல்லாம் தான் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கொடுத்துருக்கிறது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த டீட்டெயில்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.